Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
26 தொடக்கம் 30 வரையுள்ள வினாக்கள் பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டவை. ஒவ்வொரு பக்கமும் 12 சென்டிமீட்டர் நீளமுள்ள சதுரமையின் எல்லா 6 முகங்களிலும் வெள்ளை நிறம் பூசப்பட்டுள்ளது. இச்சதுரமுயி இப்போது பக்கம் ஒன்றின் நீளம் 3 சென்டிமீட்டர் என்றவாறு சரிசமமான சிறிய துண்டுகளாக வெட்டப்படுது. இப்ப துண்டா வெட்டுறாங்க. சரியா? அதாவது இப்படி கேள்வி வார அடிக்கடி. சரியா? அப்ப நாங்க என்ன பண்ண சொன்னா ஒரு படம் ஒன்று போட்டுக்கினீங்கன்னா ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். 12 சென்டிமீட்டரை 3 3 வெட்டுறாங்க. அப்ப எத்தனை துண்டா வெட்டுப்படும்? 12 சென்டிமீட்டர் 3 வெட்டினா 4 துண்டா வெட்டுப்படும். சரியா? ஆனா படம் ஒன்று கேட்கொள்வோம். சரியா? அவ 12 சென்டிமீட்டர் நீளம் என்றதால 4 4 துண்டா வெட்டுப்படும் இல்லையா? சரி, அப்படியே இருக்கும். சரி, அதான் 4 4 உடைச்சா அப்படிதான் இருக்கும். 3 3 உடைச்சா அப்படி இப்படி வெட்டுப்படும். அது இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, பெரிய சதுரமை வெட்டி பின்னர் கிடைக்கும் சிறிய சதுரமைகள் எண்ணிக்கை எத்தனை சதுரமை கிடைக்கும்? முடி வெட்டி எடுத்தோன்னே எத்தனை கிடைக்கும் சொல்லுங்க.
எத்தனை கிடைக்கும் பாருங்க. நீளத்துல 4, அகலத்துல 4, உயரத்துல 4. 4 தர 4 தர 4, எத்தனை? 64. அடுத்து பாருங்க, 3 பக்கங்களில் மட்டும் வெள்ளை நிறம் பூசப்பட்ட சிறிய சதுரங்கள் எத்தனை உள்ளன? 3 பக்கத்துல மட்டும் வெள்ளை நிறம் பூசணுமா? மூணு பக்கம் என்று சொன்னா நீங்க மூளையை டார்கெட் பண்ணணும். மூளைகள். சரி, சதுரமுக்கு எத்தனை உச்சி இருக்கு? அதான் ஆன்சர். எத்தனை உச்சி? உச்சிகள் வருமா? மூளைகள் எத்தனை இருக்கு? 8 இருக்கு. அப்ப 8 8 வருமா? ஓகே, அபிராமி ஆன்சர் பண்ணீங்க, குட். அடுத்து இரு பக்கங்களில் மட்டும் வெள்ளை நிறம் பூசப்பட்ட எத்தனை? ஓகே அபிராமி, வெரி குட், 24. எப்படின்னு சொன்னா சதுரமுக்கு எத்தனை விளிம்புன்னு பாக்குற, எத்தனை விளிம்பு? இரு பக்கம் கேட்டா 3 பக்கம் கேட்டா உச்ச பாக்குற, இரு பக்கம் கேட்டா விளிம்பு பாக்குற. எத்தனை விளிம்பு? 12 விளிம்பு. தர ஒரு விளிம்புல 2க்கு தான் கலர் பண்ணப்படும். ஏன்னா இந்த ரெண்டும் போயிடும், 3 பக்கம் இல்லையா? இது ரெண்டும் போயிடும், 3 பக்கத்துக்கு போயிடும், இது ரெண்டும் தான் வரும். சரியா? இது ரெண்டும் தான் வரும். இந்த விளிம்பு எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த தொங்கல் ரெண்டும் போயிடும், நடுவுல ரெண்டு தான் வரும். அப்ப ஒரு விளிம்புல 2 வரும். அப்ப 12 விளிம்பு, 12 2 எத்தனை? 24. சரியா? அப்ப 24. அடுத்தது அம்னா ஆன்சர் பண்ணீங்க, அபிராமி ஆன்சர் பண்ணீங்க, பாப்போமா? 24 பாப்போம். அடுத்தது ஒரு பக்கத்தில் மட்டும் வெள்ளை நிறம் பூசப்பட்ட சதுரமை. ஒரு பக்கத்துல மட்டும். சரி, ஒரு பக்கம் மட்டும்னு சொன்னா இந்த சதுரமுகிற விளிம்புகளை விட்டுட்டு நடுவுல பாற பகுதியை மட்டும் பாருங்க. இது ஒரு பக்கமா இருக்கும், இது ஒரு பக்கமா இருக்கும், இது ஒரு பக்கமா இருக்கும், இது ஒரு பக்கமா இருக்கும். பாருங்க, விளிம்புகள் எல்லாம் வளைச்சு வாரதெல்லாம் விட்டுட்டு நடுவுல வாரது பாருங்க 4. அப்ப சதுரமுகிற ஒரு முகத்துல 4. அப்ப 6 முகத்துல எவ்வளவு? ஒரு முகத்துக்கு 4ன்னு சொன்னா 6 முகத்துக்கு எவ்வளவு? 6 4 24. அடுத்தது ஒரு பக்கத்திலாவது வெள்ளை நிறம் பூசப்படாத எத்தனை சதுரம் இருக்கும்? வெள்ளை நிறம் பூசப்படாம எத்தனை?
8.
8? சரி, அதுக்கு நீங்க என்ன டோட்டல் எத்தனை? 64. டோட்டல் 64ல இருந்து 3 பக்கம் பூசப்பட்ட எத்தனைன்னு பார்த்தோம் பாருங்க. அப்ப 3 பக்கம் பூசப்பட்ட எத்தனை? 8. அதை கழிங்க. 2 பக்கம் பூசப்பட்ட எத்தனைன்னு பார்த்தோம் 24. கழிங்க. ஒரு பக்கம் பூசப்பட்ட எத்தனைன்னு பார்த்தோம், அதுவும் 24. கழிங்க. சரியா? கழிச்சு வார பகுதி மீதி என்ன பாருங்க, அதான் ஆன்சர். 8 வருமா?
விளங்கிட்டா அந்த கேள்வி? அப்சா சொல்லுங்க அப்ப விளங்கிட்டா உங்களுக்கு? ஓகே அபிராமி ஓகே ஆன்சர் பண்ணிருக்கீங்க, குட். ஓகே மத்தவங்க யாரும் விளங்காம வந்து சொல்லிக்கணுமா?
சார் ஒரு வாட்டி திரும்ப விளங்கப்படுத்தலாமா?
நசீதா ஓகே, நசீதா பாத்துக்கோங்க. சரி திரும்பி ஒருக்கா சொல்றேன் பாருங்களா, சின்ன ஒரு கேள்வி, கஷ்டம் இல்ல. இப்ப நீங்க என்ன கேள்வி என்ன சொல்லுவாங்க பாருங்க, 12 சென்டிமீட்டர் நீளம் உள்ள சதுரமுயி. சதுரமுயி என்று சொன்னா என்ன? அரை பக்க நீளங்க சமனா இல்லையா? அப்ப 12 சென்டிமீட்டர் நீளமுள்ள சதுரமுய 6 முகங்கள வெள்ளை வெள்ளை நிறம் பூசுறாங்க, வளைச்சி இணையறாங்க, வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்க வளைச்சி. சரி, 6 பக்கத்தையும் பெயிண்ட் அடிக்கிறாங்க. அடிச்சிட்டு இந்த சதுரமுய் இப்போது பக்கம் ஒன்று நீளம் 3 சென்டிமீட்டர் என்றவாறு சரிசமமான சிறிய சதுரமுயா வெட்டப்படுது. சரியா? அதாவது 3 சென்டிமீட்டர், அதாவது 12 3ஆல பிரிச்சு எத்தனை? 4 இல்லையா? ஓகே. அப்ப 12 சென்டிமீட்டரை 3 3 சென்டிமீட்டர் வார மாதிரி உடைக்கணும். அப்ப 4 துண்டுகளா உடைக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணா, அதுதானே அப்படி படம் போட்டிக்கணும், சதுரமையன்னு போட்டு 4 துண்டா உடைச்சிருக்கீங்க. சரியா? அதுல நீளத்தை அகலத்தை உயரத்துல இப்படி 4 4 பாக்ஸா உடைச்சிருக்கீங்க பாருங்க, இல்லைங்கதா? இப்படி உடைக்கணும். அதான் அப்படி வெட்ட போறோம் மீனிங் 3 3 சென்டிமீட்டர் வெட்ட போறோம்னா என்ன, இப்படி வெட்டுப்படும், இப்படி பாக்ஸ் பாக்ஸா வெட்டுப்படும். சரியா? இப்ப கேள்வி என்னடா, இதை படத்தை போட்டுறணும் ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டுட்டு கேள்வி என்ன சொன்னா, எத்தனை சதுரமுய் வெட்டி அடிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப வெட்டி அடிக்கிறதுக்கு நீங்க எப்படி கேக்குறேன்னு சொன்னா, நீளத்துல எத்தனை இருக்கு பாருங்க, நீளத்துல எத்தனை சதுரமுய் இருக்கு? 4. உயரத்துல எத்தனை இருக்கு? உயரத்துல பாருங்க, அப்ப எத்தனை? 4. இந்த அகலத்துல எத்தனை இருக்கு? 4. அப்ப 4 தர 4 தர 4 எத்தனை? 64. அப்ப டோட்டல் எத்தனை சதுரமையை வெட்டுறாங்கன்னு சொன்னா 64. சரியா? இப்ப 3 பக்கம்னு சொல்லி கேட்டாங்கடா உச்சியை பார்க்கணும் பொதுவா. சரியா? சதுரமை இப்படி வெட்டுற கேள்விகள்ல 3 பக்கம்டா உச்சியை பார்க்கணும். சின்ன வகுப்புல படிச்சிருப்பீங்களா, சதுரமுகிக்கு எத்தனை உச்சி இருக்கு? எத்தனை உச்சி? 8. சரியா? அப்ப 8ன்னு சொல்லக்குள்ள 8 வரும். 3 பக்கம் சம்பந்தப்பட்டது 8 தான். சரி, அந்த மூளைகள் வரும் பாருங்க, ஒவ்வொரு மூளையும் பாருங்க, அப்போ 3 பக்கத்தோட சம்பந்தப்படும் ஒவ்வொரு மூளையும்.
அடுத்தது இரண்டு பக்கங்கள் மட்டும் நிறம் பூசப்பட்டன்னு சொன்ன எதை பார்க்கணும்? விளிம்பை பார்க்கணும். நீங்க விளிம்பு தானே ரெண்டு பக்கத்தோட சம்பந்தப்பட்டது, விளிம்பு. சரியா? ஓகே, விளிம்பு தான் ரெண்டு பக்கத்தோட சம்பந்தப்படுமா? விளிம்பை பார்க்கணும். சதுரமுக்கு எத்தனை விளிம்பு இருக்கு? 12 விளிம்பு இருக்கு. ஒரு விளிம்புல எத்தனை சதுரமுகி கலர் பண்ணப்படும் பாருங்க. ஒரு விளிம்பு எடுத்தீங்கன்னா அதுல சரியா தொடக்க புள்ளி முடிகிற புள்ளி மூணு பக்கத்தோட சம்பந்தப்படுது பாருங்க. இது ஒரு விளிம்பாடுங்க. சரியா? இவ்வளவு ஒரு விளிம்பாடுங்க, இது ஒரு விளிம்பு. இந்த விளிம்பு எடுத்தீங்கன்னு சொன்னா தொடக்க புள்ளி வந்து மூணு பக்கத்தோட சம்பந்தப்படுது, முடிவு புள்ளி மூணு பக்கத்தோட சம்பந்தப்படுது. இடையில ரெண்டே ரெண்டு தான் ரெண்டு பக்கத்தோட சம்பந்தப்படுது. அப்போ ஒரு விளிம்புல ரெண்டு தான் வரும். இப்படி எந்த ஒரு விளிம்பு எடுத்து பார்த்தாலும் இப்ப ரெண்டு தான் வரும். அப்போ ஒரு விளிம்புக்கு ரெண்டு வருதுன்னு சொன்னா 12 விளிம்புக்கு எத்தனை வரும்? 12 2 எத்தனை? 24ன்னு கொடுத்தோம். சரியா? அப்ப அடுத்தது ஒரு பக்கத்துல மட்டும் கேக்குறாங்க. ஒரு பக்கம் வேண்டாம், நடுப்பகுதி வரும். இந்த விளிம்பெல்லாம் வெட்டுங்க, இந்த விளிம்பு எல்லாத்தையும் வெட்டுங்களா? இந்த விளிம்பெல்லாம் வெட்டுங்க, வேணாம் எங்களுக்கு விளிம்பு எதுவுமே வேணாம், வெட்டுங்க. இப்படி ஃபுல்லா வெட்டிட்டு வந்தீங்கன்னா என்ன நடுவுல மிஞ்சிற பகுதி ஒன்று இருக்குது. சரியா? இந்த 4 இருக்கு. இந்த 4 தான் என்ன? ஒரு பக்கத்துல மட்டும் நிறந்துட்டப்பட்டது 4. அப்ப சதுரமுக்கு எத்தனை பக்கம் மொத்தமா? 6 பக்கம். அப்ப 6 4 எத்தனை? 24 வரும். இப்ப ஒரு பக்கத்துல நிறம் பூசப்படாதது எங்க இருக்கும்னு சொன்னா இந்த சதுரமை வெட்டி கொண்டு போகக்குள்ள நடுவுல வர பகுதி, உள்ளுக்கு வர பகுதியில கலர் பண்ணப்படாம இருக்கும். அது எத்தனைன்னு கேட்கிறாங்க. அதுக்கு நாங்க என்ன மொத்தமான சதுரமுயிர் எண்ணிக்கையை பாக்குறோம் 64. அதுல 3 பக்கம் இருக்கிறத கழிக்கிற, 2 பக்கம் இருக்கிறத கழிக்கிற, ஒரு பக்கம் இருக்கிறத கழிக்கிற. இவ்வளவுத்தையும் கழிச்சீங்கன்னு சொன்னா மிச்சப்படுறதுதான் என்ன? நடுவுல வர பகுதி இந்த 8. விளங்குதா நசீதா?
ஓம் சார்.
சின்ன கேள்வியா? இலகுவான கேள்வி. படம் தந்தும் கேட்பாங்க, படம் தேராம இப்படி வசனத்துல தந்தும் கேட்பாங்க.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.